பொன்னமராவதி அருகே உள்ள ஆர் பாலக்குறிச்சியில் இரண்டு ஏக்கர் வைக்கோல் போர் தீப்பிடித்து எரிந்து சேதம். நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்த பொன்னமராவதி தீயணைப்பு வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள ஆர் பாலக்குறிச்சி கிராமத்தில் பழனிசாமி என்பவருக்கு இரண்டு ஏக்கர் நிலத்தில் நெற்பயிர் செய்திருந்தார். இந்நிலையில் அதனை அறுவடை செய்து வைக்கோல்களை கூறாக குவித்து வைத்திருந்த நிலையில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனை பார்த்து அருகில் இருந்தவர்கள் பொன்னமராவதி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே உடனடியாக அலுவலர் மணிகண்டன் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை போராடி அணைத்தனர். இருப்பினும் வைக்கோல் முற்றிலும் தீயில் எரிந்து சாம்பலானது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.